அண்ட் இந்த படத்தோட பிரின்சிபல் காஸ்ட் என் கூட என்னோட குடும்பமாக வாழ்ந்திருக்காங்க. எனக்கு வந்து என்னோட பிடிஎஸ் ஃபுட்டேஜ்லேயும் படத்துலேயும் சரி, எங்களை 4 பேர் 5 பேர் சேர்ந்து பார்க்குறப்போ நேச்சுரலாகவே ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி நாங்கள் லஞ்ச் சாப்பிட்றது, அந்த ரூமில் உட்காந்து பேசுறது, ஒரு மூணாவது மனுஷன் பார்க்குறப்போ இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக குடும்பமாக ஒரே குடும்பமாங்கிற அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்குது எங்களுக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த wonderful star cast. And I start in most order of importance. எனக்கு வந்து இந்த படத்தோட ஃபேமிலி, வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி, அது உருவானதுக்கு காரணம், அது இவ்வளோ அழகாக அமைஞ்சதுக்கு காரணம் சரத்குமார் சாரும் தேவயானி மேமும் தான். So thank you on behalf of all of us in 3BHK, Sarath sir and Devayani ma'am, because Sooriyavamsam மாதிரி ஒரு ஹிட் படத்தில் ஒரு காம்பினேஷன் வந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பனா அவ்வளோ ஆழமாக ஒரு விஷயம் நடிச்சிருக்கீங்க. அண்ட் நான் சரத் சார் கிட்ட, I didn't tell you ma'am, but Sarath sir கிட்ட நான் ஷேர் பண்ணுறப்போ, ஒன்று வந்து ஒரு ஸ்டார், ஒரு மேட்சோ மேன், ஒரு க்ரீக் காட் மாதிரி இருக்கிற ஒரு ஹீரோ, அவர் வந்து ஒரு அண்டர் டாக் கேரக்டரை வந்து அவ்வளோ அண்டர் ப்ளே பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சரத் சார். பட் நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி கேரக்டர்ஸை தேடி தேர்ந்தெடுத்திருக்கீங்க. So I think that's the second thing I want to tell you is, இவ்வளோ வருஷம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு காமன் மேன் கேரக்டரை அப்ரோச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையை பார்த்துருக்கீங்க, அவங்களோட வலியை புரிஞ்சிட்டு இருக்கீங்க, மற்றவங்களோட சாதாரணமாக பேசுகிறீங்க, அந்த வாழ்வியலை புரிஞ்சு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களால் வாசுதேவனாக மாற முடிஞ்சது எனக்கு தோணுது. So thank you Sarathkumar sir, நீங்கள் வாசுதேவனாக வாழ்ந்திருக்கீங்க. அண்ட் எனக்கு உங்களோட மகனாக இந்த பிரபுவாக இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச அன்பும், அண்ட் நம்ம ரெண்டு பேரையும் பார்க்குறப்போ நிறைய அப்பா பையன் ஜோடிகள் வந்து படத்தை பார்த்து சேர்ந்து உட்காந்து ஃபீல் பண்ணி கட்டிப்பிடிச்சி அழுதது நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கு முக்கியமான credit I'll give Sri Ganesh and then I'll give you Sarath sir. Thank you for creating this wonderful father character, எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணுற ஒரு father character. Devayani ma'am, thank you for blessing this film. நீங்கள் எங்களை செட்டில் பார்த்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இப்போ கூட நீங்கள் எங்களை வந்து the way you love us and how you're a child but you're also a mother, you're a senior but you're also a child, அது எல்லாமே எனக்கு we feel it every day. Thank you for giving us all your love and giving this film so much of your brilliant performance, ma'am.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.